வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் வந்து பேசிக் மேக்ஸோட டெஸ்ட்டு, அதாவது அடிப்படை கணிதத்தோட டெஸ்ட்டு வைக்கிறேன். அன்றைக்கி 25 மார்க் டெஸ்ட்டு. இது யார் யாரெல்லாம் எழுதணும் அப்படின்னா, மெயினாக 6th 7th 8th standard students compulsory எழுதணும். இப்போ 9th 10th படிக்கிறேன் சார், எனக்கு இது தெரியாது அப்படின்னா நீங்களும் டெஸ்ட் எழுதுங்க. இந்த டெஸ்ட்டோட நோக்கம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு மேக்ஸ் வராமல் இருக்குது, எனக்கு மேக்ஸே தெரியாது, கண்டிப்பாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், உங்களுக்கு மேக்ஸ் இனிமேல் கஷ்டமாக இருக்காது. அடிப்படையை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த டெஸ்ட்டை எழுதுங்க. முதல் தடவை நீங்கள் டெஸ்ட்டை பார்க்காம எழுதுங்க, சரியா? ஃபுல்லாக எதையுமே பார்க்காதீங்க, எதையும் டிஸ்கஸ் பண்ணாங்க, யூடியூப்பில் பார்க்காதீங்க. இந்த டெஸ்ட்டை ஃபுல்லாக எழுதுங்க. ஈவினிங் 5 மணிக்கு இதோட ஆன்சருக்கு நான் வந்து கொடுக்குறேன். அப்போ நீங்களே ஓனாக அதை எது எது கரெக்டாக எழுதியிருக்கோம், எது எதில் நமக்கு மிஸ்டேக் வந்திருக்கு, என்ன தப்பு பண்ணியிருக்கோன்றதை நீங்களே ஓனாக கரெக்ஷன் பண்ணுங்கள். அடுத்த வார டெஸ்ட்டில் வந்து அந்த மிஸ்டேக் வரக்கூடாது, ரைட்டா? இதில் பேரண்ட்ஸு முக்கியமாக நீங்கள் என்ன செய்யணும்னா, ஸ்டூடெண்ட்ஸை அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ண வைங்க. அட்டன் பண்ண மாட்றான், ஞாயிற்றுக்கிழமை அங்கே விளாட போனீங்க, விளாண்டுட்டு வரட்டும். விளாட்டு ரொம்ப முக்கியம். ஏன்னா பசங்க வந்து அந்த ஒரு நாள் வந்து மைண்டு ரிலாக்ஸேஷனுக்காண்டி விளாட்டுன்றது ரொம்ப முக்கியம். அது செல்ஃபோன் டிவியை தவிர அவன் ஓடி ஆடி விளாட்ற மாதிரி என்ன விளாண்டாலும் சரி, ஏன்னா பிரெயின் வந்து நல்லா வேலை செய்யும். அவன் எப்போ ஃப்ரீயாகி வர்றானோ அப்போ அந்த டெஸ்ட்டை எழுத சொல்லுங்கள். அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நீங்கள் தான் இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வரணும். அவனுக்கு தேவையானதை செய்யுங்க. நீ நல்லா எழுதுப்பா, நல்லா 25க்கு 25 மார்க் எடுத்தேன்னா உனக்கு என்ன கேட்குறியோ வாங்கி தரேன்னு சொல்லுங்கள். இல்லை ஈவினிங் அவன் பானிபூரி சாப்பிடணும்னு ஆசைப்படுவேன், பானிபூரி வாங்கி தரேன்ப்பா, நல்லா டெஸ்ட் எழுதுப்பான்னு சொல்லுங்கள். அப்போ ஈவினிங் 5 மணிக்கு நான் ஆன்சர் கீ கொடுத்துருவேன். நீங்கள் பேரண்ட்ஸு பேப்பரை வாங்கி வச்சுக்கலாம், டெஸ்ட்டு பேப்பர். ஏன்னா அவன் கூட யூடியூப்பில் கூட பார்க்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்படி பார்க்க விடாதீங்க. முதல் அவன் என்ன தப்பு பண்ணுறான், எந்த ஏரியாவில் அவன் வீக்காக இருக்கான் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பிள்ளை நல்லா படிக்கும் படிக்கலைன்றதை விட அவனோட லெவலை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அவனை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இந்த டெஸ்ட்டோட நோக்கமே அதான். மேக்ஸு வந்து நிறையா பேருக்கு பேசிக் தெரிய மாட்டுது. அதனால் டெஸ்ட்டை நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஈவினிங் ஆன்சருக்கு பேரண்ட்ஸ் நீங்கள் என்ன செய்யலாம்னா, பேப்பரை வாங்கி வச்சுட்டு நீங்களே கரெக்ஷன் பண்ணி இந்த வீடியோவை பார்த்து நீங்களே சொல்லி கொடுத்துடலாம். அதனால் இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லணும். டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு கரெக்ஷன் பண்ணிவிட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது நம்ம டெய்லி ஒரு 5 மார்க்கு 10 மார்க் டெஸ்ட் வச்சிடலாம், ரைட்டா? சரி, இப்போ பாருங்கள், அந்த டெஸ்ட்டில் என்னென்ன டாபிக்லாம் கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுன்றதுனால கொஞ்சம் ஈஸியானதுன்னா என்னென்னா, இதெல்லாம் 6த்துக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த மைனஸ் ப்ளஸ் வந்தால் என்ன, ரெண்டு இடத்துலையும் மைனஸ் வந்தால் என்னன்றது 6th 7th 8த்துக்கு கம்பல்சரி தெரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த டெஸ்ட்டை நீங்கள் கொடுத்துட்டு கேட்டாதான் அவன் எது எதில் மிஸ்டேக் வரையான்னு தெரியும். இதெல்லாம் டெசிமல் நம்பரோட அடிஷனு, இது சப்ராக்ஷனு, அதாவது கூட்டல் கழித்தல். அதே மாதிரி டெசிமல் நம்பரில் பெருக்கல்லையும் கொடுத்துருக்கோம். இனிமேல் மேக்ஸு கஷ்டம்னு எந்த ஸ்டூடெண்ட்ஸும் சொல்லக்கூடாது, என்னோடய ஆசை தான். ஏன் சொல்கிறேன்னா மேக்ஸ் கம்மியாக வரலாம், ஆனால் அவனுக்கு ஏதோ ஒரு இடத்துல மிஸ்டேக் சரி பண்ணிட்டான்னா அவன் நல்லா வந்துடுவான். இப்போ மல்டிப்ளிகேஷன் சிரமப்படுறாங்க அப்படின்னா கொஞ்சம் வாய்ப்பாடை கொஞ்சம் டெய்லி 2 வாய்ப்பாடு மாதிரி படிக்க சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இங்கே இருக்குது 5000 30ன்னு தெரியணும், தெரியலைன்னா என்ன அர்த்தம்? அப்போ வாய்ப்பாடை கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக படிக்க சொல்லுங்கள். டெய்லி 2 வாய்ப்பாடு படிக்க சொல்லுங்கள் இப்போ இருந்தே. அப்போ பேசிக் மேக்ஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு புது முயற்சி நான் எடுத்திருக்கேன். இதுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். இன்னொன்று, நீங்கள் பார்க்குறவங்க மட்டும்தான் இந்த டெஸ்ட்டு பார்த்தவங்க 4 பேர்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா அந்த டெஸ்ட்டு பக்கத்தில் 6வது 7வது படிக்கிற பிள்ளை இருந்தால் அந்த டெஸ்ட் எழுதும்போது அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். சரியா? டெஸ்ட்டு நல்லா எழுதுங்க. All the best. Thank you.